இப்படி தூக்கு.
கொஞ்ச நாள் போனதுனாக்க இந்த பொம்மை கூட இருக்காது.
எப்பா இங்காயா இத
சரி, thank you.
போட்டு அழைச்சிட்டு போடுவோம். மக்களே, இன்னைக்கு அரியலூர்ல வந்திருக்கோம் நம்ம ஊருக்கு.
பொருள்காட்சி பார்க்க வந்திருக்கோம்.
பொருள்காட்சி பார்க்கணும்னு பேர குழந்தை ரொம்ப அடம் பிடிக்குது. நான் இன்னும் 30 கிலோமீட்டர் போகணும் ஊருக்கு. ஆனால் அதை கொண்டாந்து காட்டி விட்டு போத்தாத்தாங்கிறான். அதனால பேர குழந்தைகளை அழைச்சிக்கிட்டு பொருட்காட்சியை பார்க்கறதுக்கு போகிறோம்.
இவனுக்கெல்லாம் ஒரு நாள் தான் லீவு. ஏண்டா
ஒரு நாள் லீவில் வந்து தாத்தாரை படாத பாடு படுத்தி வைக்கிறான், பொருட்காட்சியை பார்க்கணும் பார்க்கணும்னு. அந்த சின்ன குட்டீஸு இதெல்லாம் பொருள் என்னன்னே தெரியாது, ஆனால் பார்த்தாகணுங்கிறான்.
நீ ஏதாவது வாங்கி தரட்டியா எனக்கு? என்ன வாங்கி தருவ எனக்கு?
கொண்டு காமிச்சிட்டு வருவோம்.
டேய் நீ வா, வண்டி எடுக்கட்டும் வா.
நீ விடுனே. என்னடா கொஞ்சம்
டேய் வாடா,
ஆனா வண்டி எடுத்துடா, பசங்க இழுந்து போடாத.
கொஞ்சம் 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 வேலை இந்த பக்கம் வா, வீட்டில் அங்கே போய் வந்துடாத. பொருள் காட்சி பார்க்க முடியாது. அப்புறம் அங்கே நீ செலவுனாலும் நான் திருப்புவேன். நீ என்ன
இந்தானே வந்துரு. ஏய்ஸ்
கேமரா தெரியலண்ணே.
ஏய்ஸ் வா. ஏய் இவனா வந்து சொல் பேச்சு கேட்பானாடா?
கேட்க மாட்டான். இதெல்லாம் சரியாந்திர குறும்பு.
அதெல்லாம் கேட்பான், அங்கே வந்து விட்டான்.
ஏறு நீ உட்கா. ஐயோ,
போவாரு, டிக்கெட் வாங்கிட்டு தான் போகணும், சும்மாலாம் போக முடியாதாங்க. டிக்கெட்லாம் முடியாது.
நீங்க போங்க பாக்கலாம்.
சரி, இது மேலே தூக்கிடுறான், அவன்கிட்ட போய் பேசி வரியா?
கத்து
கத்துமா? கத்தாதுரா, அதை பார்த்து வரியா? எல்லாரும் வந்தாச்சுப்பா. இதெல்லாம் குழந்தைங்களுக்கு ஃப்ரீ டிக்கெட் தான். 3 குழந்தைங்க, ஆனா ஆளுக்கு 50 ரூபா. இதுல வந்து நாங்க 4 பேர் வந்திருக்கோம். இந்த டிக்கெட்டு 5 பேரா?
5 பேரு.
இந்த 25 அதுல ஏறிக்கிட்டு
வா.
விட்டாச்சு, அதை விட்டாச்சு, அதை வாங்கிட்டு வா.
அது பாக்கெட் விடுச்சு, அதையும் கூட இல்ல இல்ல வச்சிருக்கணும் பத்திரமா.
இது கிழிச்சாச்சு.
சரி வாப்பா.
வாங்க வாங்க உள்ள போலாம் சீக்கிரம்.
லோகித் அப்படிங்க. லோகித் உங்களோட நான் பாத்துருக்கேன்.
ஓகே
நீங்க ரொம்ப நல்லா பேசுறீங்க.
சரி சரி, நான் கண்காட்சி பார்த்து வரோம். சரி சரிப்பா.
ஓகே. அப்பா யானை ஆசீர்வாதம் பண்ணுமா?
அது பொம்மைடா, உயிர் யானை கிடையாது.
உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மரத்து மேல விளையாண்டுட்டு இருக்காங்க.
யார் ஏன் அது ஒன்ன மாதிரியே இருக்கு பாரு. நல்லா உத்து பாரு, ஒன்ன மாதிரியே தெரியும்.
என்ன மாதிரி இல்ல, ஒன்ன மாதிரி தான் இருக்கு. இப்படி இருக்கு.
நல்லா பாரு, நீ அத பாரு, நல்லா உத்து பாரு.
எங்க யோகேஷ்?
அவன் நிப்பான், அவன் போயிட்டான்,
யோகேஷ் எல்லாம் போயிட்டா நாட்டுக்கு.
உள்ள போயிட்டான்.
கல்லாப்பட்டி போயிட்டு 10 ரூபா தானே, இந்த 10 ரூபா கொடுத்துட்டு கல்லாப்பட்டி வாங்கிட்டு
10 ரூபாய்க்கு கள்ள விட்டு வாங்கிட்டு வரேன். அங்கேயே கட்டி போட்டு வந்தாங்க. நான் வரமாட்டேன் கிட்ட, அங்கேயே கட்ட வேண்டியது.
எங்க அப்பா தான் கேட்க சொன்னாரு.
நான் என் கூட வரல வேண்டாம்.
அப்ப என்ன பண்ணுவாரு? ஏப்பா இவனை தூக்கிட்டு போய் அதுல விட்டுட்டு நானும் அவனோட விளையாண்டுட்டு வரட்டா ஜாலியா இருக்கும்.
அவனை மட்டும் கொண்டு விட்டுறா போதும், நீரும் போதும்.
நானும் போயிட்டு ஜாலியா சறுக்கிட்டு
இந்த 4 பேர் கூட்டமா இருக்கணும், எதால தான் அடிப்பான்னு தெரியாது. செருப்பு கட்டம் தான். நீ போய் விளையாடுற, இதுல ஜாலியா இருக்க.
பார்க்க சாலியா இருக்கு.
அவனை அனுப்பிடு, நீ போகாத.
இவனை போயிட்டு ஏத்தி விட்டு நானும் போயிட்டு வரேன்.
அவன்லாம் ஏத்திட்டா.
வீடியோஸ்லாம் பார்ப்பேன்ப்பா.
ரொம்ப thanks அண்ணா.
தலைவர் உங்க இது பார்ப்பேன், வீடியோஸ்லாம் பார்ப்பேன்.
சரி சரி சரி.
எந்த ஊர் நமக்கு?
கீழே வந்தாண்ணா, பொய்யூர் பக்கத்துல.
பொய்யூர் பக்கமா? நான் வேட்டக்குடி, நான் மோட்டர் மெக்கானிக்.
ஓ சரி, ஓகே.
ஏதாவது ஹெல்ப் பண்ணா சொல்லுங்க, நான் பார்த்து. நல்ல பையனை வந்து ரொம்ப திட்டுவீங்க.
இங்கேயும் அதான் பண்ணிட்டு இருக்காரு.
நாங்க ரெண்டு
என்னப்பா சொல்றானோ?
இதுல போகணுங்கிறானுவா?
இதுல போகணுங்கிறான்ல, போறியா?
வண்டியில
அவனும் போகணுங்கிறானா?
ரெண்டு பேரும் போகணுங்கிறான். ஏத்திட்டு வேண்டியதான்.
ஏத்தி வரியா? சரி
ஏத்தி விட்டா நீங்க வரும்போது நீங்களா வந்துருங்க. நாங்க ஏத்திட்டு வீட்டுக்கு போயிடுவோம்.
அப்படியே
ஹலோ,
பாரு, பண்ணா இருக்கும்.
எப்பா
லோகித், இப்படி பின்னாடி சுத்து, பின்னாடி.
ஏன் தனியா கிடக்குறானா?
பின்னாடி வா. ஆ
எல்லாம் இந்த மாதிரி அவன் அந்த மாதிரி சுத்திட்டு போறான், ரிவர்ஸ்ல போறான்.
ஆ ஆ அப்படியே முன்னாடி சுத்திடுவோம், முன்னாடி சுத்து, முன்னாடி.
சொல்லி கொடுக்குறான் பின்னாடி வா.
ஆ ஆடா லோகித், பின்னாடி சுத்து.
நான் இதே இதுல வருவோம்.
லோகித், வா வா. பின்னாடி சுத்துறாங்கிற, பின்னாடி சுத்தி வா, இங்க வா.
அவன் என்ன முழு முழுனா கையை சுத்த மாட்டான், ஜெயில வந்திருக்கான்.
அப்படி சுத்தி சரு சருன்னு சுத்திட்டு வா. ஆ வாடா வா.
அவன் அங்க வீடு வேற காட்டிட்டு கிடக்குறான். வர சொல்லு, போகலாம் போலாம் வா.
எப்பா அங்க ஒரு ஐஸ் விற்கிது, வாங்கி விடுப்பா.
என்ன ஐசா?
ஆ
அதுக்கு தான் வந்து கண்ணை மூடிட்டு வாடா ஜெவனு. புள்ளி கூட பச்சை புள்ளி கூட ஜெவனு வரல, அதை வாங்கி விடு இதை வாங்கி விடுன்னு கேட்க மாட்டேங்குது. நீ கேட்கற.
ஐஸ் தானே வாங்கி விடுங்கிறேன்.
அதுக்கு வந்த உன் நிலம் ஒன்னெல்லாம் வெளியில விட்டுட்டு வந்துருக்கணும். ஏதோ உன்னை அழைச்சா உள்ள அதே தப்பா போச்சு. இவன் உன்னோட சின்ன பிள்ளை ஐஸ் கேட்கறானா?
அவன் கேட்க மாட்டான்.
நீ கேப்ப.
ஏன்னா நான் எதுலயும் விளையாடல, எனக்கு ஐஸ்னாலும் வாங்கி விடு.
உனக்கெல்லாம் எதுவும் கிடையாது. பச்சை புள்ளி தான் தேவலாம் மாட்டி நீ பண்ற புத்து.
கண்ணு சரியில்லை, போட்டு இருக்காரு கண்ணு.
என்னப்பா கேக்குறாங்க?
ஐஸ்கிரீம் கேக்குறான்.
ஐஸ்கிரீமா?
நீ நிரப்பு காட்டிட்டு வந்த என்ன கடைக்கே இருக்க முடியாது. நீ பாரு எவ்வளவு வேடிக்கை பார்த்து.
எனக்கு ஒன்று சேர்த்து 4 ஐஸ் வாங்கு.
டோக்கன் வாங்கணுமா?
எங்க
டோக்கனா? 4 ஐஸ்கிரீம் வாங்கு. டோக்கனா?
இந்தா இந்தா. எவ்வளவு? 30 ரூபாயா?
சும்மா கூட இன்னைக்கெல்லாம் காசை இப்ப என்னவே கூடாது.
என்னமா இப்படி கொடுக்குறாங்க?
என்கிட்ட கொடு.
இந்தா இந்தா.
ரோஹித்துக்கு ஒரு ஐஸ்.
ஆ வாங்க, சேர்த்து வாங்க.
அது எத்தனை இருக்கு வாங்கிட்டு வரேன்.
ஏப்பா எனக்கு நல்லா பெரிய கோன் ஐஸ் வாங்கி.
வாங்கி தரேன், வாங்கி தரேன். மேனேஜ் வாங்கி தரேன், நக்கிட்டு வரலாம் நீ.
என்னப்பா பண்றான் அண்ணா மட்டும்?
இல்லை, அதை டோக்கன் வாங்கிட்டு ஐஸ்கிரீம் திங்க நேரம் ஆக மாட்டேங்குது, டோக்கன் வாங்குவேன்.
ஏய்ஸ் எனக்கும் வாங்கினியா ஐஸ்கிரீமு? 3 தானா? நம்ம 3 பேர் ஃபர்ஸ்ட், அவங்க 3 பேர் அப்புறம் வாங்கிப்பாங்க. போன்லயே விடு.
90 ரூபா விட்டுட்டு அவன் எல்லா வேலையும் நேர்றான்,
அவன் கேட்கறதே கொடுங்க, அவன் கேட்கறதே கொடுங்க.
எல்லா வேலையும் நேர்றான். இந்தா, இது எவ்வளவு இருக்கு பாரு. இன்னும் எத்தனை பேர் வாங்கணும்? 3 வாங்கியாச்சு.
சரி என்கிட்ட கொடுத்துடாத,
3 வாங்கியிருக்கான்.
எனக்கு வாங்கடா.
3 டோக்கன் வாங்கிருக்கான்.
Thank you. Yogesh ice சூப்பரா இருக்குல்ல?
ஆ சூப்பரா இருக்கடா,
எனக்கு நல்லா இருக்குப்பா.
நல்லா இருக்கும். காசு நாளா கொடுத்துருக்கேன், நல்லா இருக்காது.
பிரேக் டான்ஸ் போலாம்.
எங்க பெரிய கிட்ட இருந்து போலாங்கிறியா?
பிரேக் டான்ஸ்.
நாளைக்கு பள்ளிக்கூடம் போகணும், அது தெரியுமா?
ம்.
பள்ளிக்கூடம் போகணும்னா மட்டும் போய் மூலையில ஒழிக்கிற.
ஏன் பள்ளிக்கூடம்? ஆனா விட்டுருவனே. என்ன யோகேஷ்? யோகேஷ் ரைட்டு. அது கண்ணுல மாட்டிடுவாங்க.
ஆ
எப்படி இருக்குன்னு பாத்துட்டு சொல்லு.
சரி சரி.
இல்ல, திடீர்னு வந்து நிக்கிறது ரெட் கலர் பலூன்லாம் பறந்துச்சு.
அண்ணா அண்ணா ப்ரோ, அண்ணா அப்பாவுக்கு போட்டுருங்க.
இங்கே போடுங்க.
கோஸ்டே போட்டுருங்க. எது வேணாலும்.
ரோசி
கோஸ்ட் போட்டுருங்க.
பேய் போட்டு.
ஏய், பட பட
போடுறேன்.
ஏய், இங்க வந்து அப்பா அங்க தள்ளி போயிடு, போ, அங்க போயிடு. அப்பா அழைச்சிட்டு போய் அங்க வர.
எல்லா இடத்துக்கும் தெரியும்.
அப்பா என்ன பண்ண போறாருன்னு தெரியல. ஏய் சிந்தனவா, ஏய் சிந்தனவா, ஏய்
என்னடா எல்லாம் எல்லாருமே வந்து நிக்க இருக்கு.
எல்லாம் எதுவுமே ஆக மாட்டேறாரு.
பேய் வருது வா. என்ன இந்த பக்கம் பார்த்தா பேய் வருது, இந்த பக்கம் பார்த்தா மக்கள் வருது. ஏய், எல்லாம் பலூன் பலூனா வருதப்பா. இவ்வளவு பலூன் அள்ளிருக்கா, பூரா பலூன் அள்ளிட்டு
பலூனா வருதா, அள்ளிட்டு வா.
அந்த பலூன் அடுத்து அந்த மேல ஏறி கீழே.
எங்க ஒரு பலூனோட கையில மாட்டலடா, எல்லாம் போயிட்டு வந்துட்டு
வீடியோ அதிகமா எடுக்கல சொல்ல போனா.
எங்க இருக்கிறது பேர குழந்தையில அழைச்சிட்டு வந்தான்.
அவங்களதான் மேய்க்கவே சரியா இருந்தது.
அவனை பார்க்க மேக்கேஜ் ஏரியா போச்சு. ஒரு இடத்துக்கு போனா அந்த இடத்துக்கு மறுபடியும் 10 ஈடு போனுங்கிறான்.
தேடி போனாலும் அவன் அங்கேயும் வர்றானோ, அவனை பிடிக்கத்தான் சரியா இருந்தது. வீடியோ
கும்பல்ல விட்டுட்டு தேட முடியாதுன்னு சொல்லி அவனை மட்டும் கையில பத்திரமா கொடுத்துட்டு கிளம்பிட்டான். நாங்க வெளியில கிளம்பியாச்சு.
எங்கேயாச்சும் வீடியோ ஷார்ட்டாக தான் இருக்கும்.
பார்க்க முடியாதெல்லாம்.
கூட்டமாக வேற கொஞ்சம் இருந்தனால வீடியோ அதிகமாக எடுக்கல. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாருங்க மக்களே.
பாய்.